அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய வீடியோவில் ஈரவெப்ப நழுவு வீதம், அதே போல் ஒடுங்கல் மட்டம், இதில் உள்ள விடயங்கள், இது தொடர்பான ஒரு விடயம் ஒன்று கைட்டில் வந்து பிழையாக தரப்பட்டுள்ளது. அது அதையும் நாங்கள் சுட்டி காட்டியிருக்கிறேன். இப்போ இது போன்ற வீடியோக்களை கண்டினியூவாக பார்ப்பதற்கு நீங்கள் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நீங்கள் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணுவதற்கு நீங்கள் வந்து இந்த இருக்கிற கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் வந்து இந்த குரூப்பில் நீங்கள் இணைஞ்சு கொள்ளலாம். பாடம் தொடர்பான விடயங்களை நீங்கள் மேலதிகமாக அறிஞ்சு கொள்வதற்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கண்டெக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே, நாங்கள் வீடியோவுக்கு செல்வோம். இந்த இமேஜ் அவதானிங்க. இந்த இமேஜ் அவதானிக்கும் போது இப்போ இதில் பாருங்கள், கீழே வந்து வெப்பம் வந்து குறைவாகிக்குது. தரை மட்டத்தில் வெப்பம் குறைவாக இருந்து மேலே போக போக என்ன செய்தென்றால் வெப்பம் என்ன செய்யுது, குறைந்து கொண்டு செல்லுது. மேலே போக போக என்ன செய்யுது, வெப்பம் குறைந்து கொண்டு செல்லுது. இப்போ குறைந்து கொண்டு சென்று அது ஜீரோ ஆகினத்துக்கு பிறகு இப்போ பாருங்க, தேர்ட்டி டூ அதாவது டுவெண்ட்டி டூ டுவெல் பட் two இப்படி வந்து பாகை செல்சியஸாக வெப்பம் என்ன செய்தென்றால் குறைந்து கொண்டு செல்லுது. சென்று அது ஜீரோ ஆகும்போது அல்லது அப்படியோ அது ஜீரோவாகி மைனஸ் ஆகும்போது அது என்ன செய்தென்றால் அந்த நீராவி வெப்ப அதாவது வெப்பத்தால் வந்து ஆவியாகி செல்கின்ற நீராவி இந்த மேல் நோக்கி செல்லும் போது அதை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் வெப்ப நழுவு வீதம் என நாங்கள் அழைக்க முடியும். இந்த வெப்ப நழுவு வீதத்தை நாங்கள் இரண்டாக பிரிக்கிறோம். ஈர வெப்ப நழுவு வீதம், உலர் வெப்ப நழுவு வீதம் என நாங்கள் இரண்டாக பிரிப்போம். இந்த உலர் வெப்ப நழுவு வீதம் என்றால் என்னென்றா, இப்போ மே மேலே செல்ல செல்ல வெப்பம் குறைவடைந்து ஒடுங்கல் ஆகின்ற அந்த மட்டம் வரை, உதாரணமாக பாருங்க, நான் காட்டுகின்ற இந்த மட்டம் வரை நாங்கள் எப்படி சொல்லுவோம் என்றால், இப்போ இதில் பாருங்க, வெப்பமானது மேல் நோக்கி சென்று மெதுமெதுவாக வெப்ப நழுவு வீதமாக மேல் நோக்கி சென்று என்ன செய்யுது, அதுக்கு பிறகு ஒடுங்கலுக்குள்ளாகுது. இப்போ பாருங்க, அந்த இத நீராவியானது வெப்பத்தின் காரணமாக வெப்பத்தின் காரணமாக ஆவியாகி மேல் நோக்கி செல்லுது. அந்த நீராவியில் இருக்கிற வெப்பமானது மெதுமெதுவாக மேலே செல்ல செல்ல குறைவடைந்து அதுக்கு பிறகு அது ஒடுங்கலுக்குள்ளாகுது. அப்ப இந்த ஒடுங்கல் மட்டம் வரை உள்ள பகுதி, இந்த ஒடுங்கல் மட்டம் வரையுள்ள பகுதியை நாங்கள் எப்படி சொல்லுவோம் என்றால் உலர் வெப்ப நழுவு வீதம் என நாங்கள் அழைக்க முடியும். இதை பாருங்க, ரெட் கலரில் காட்டப்படி பாருங்க, ட்ரை. அப்ப இதை நல்லா பாருங்க, இது இது வரைக்கும் உள்ளான தூரமத்தை நாங்கள் எப்படி சொல்லுவோம், அந்த ஒடுங்கல் அடைகின்ற அந்த மட்டம் வரையான தூரத்தை நாங்கள் எப்ப எவ்வாறு அழைப்போம் என்றால், எவ்வாறு அழைப்போம் நாங்க உலர் வெப்ப நழுவு வீதம் என நாங்கள் அழைக்க முடியும். அந்த ஒடுங்கல் மட்டத்துக்கு மேலே நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் ஈர வெப்ப நழுவு வீதம் என நாங்கள் அழைக்க முடியும். இப்போ இதைத்தான் வந்து கைட்ல பிழையாக சொல்லப்படுகிறது எப்படி என்றால் படைமண்டல பகுதி வரை என்று அழைக்கப்படுகிறது. இதுல பாருங்க, உலர் வெப்ப நழுவு வீதத்துக்கு என்ன சொல்லப்படுகின்றால் மேலே செல்லும் வழி படைமண்டல பகுதி வரை குளிர்ச்சி அடையும். அப்ப படைமண்டல பகுதி என்று இதுல வராது. இதுல எப்படி வரணும் என்றால் ஒடுங்கல் மட் ஒடுங்கல் மட்டம் வரை, ஒடுங்கல் மேலே செல்லும் வழி ஒடுங்கல் மட்டம் வரை அப்படி வரும். அதே போல கீழே பாருங்க, ஒடுங்கல் மட்டத்தின் மேல் மேலே வெப்பநிலை குறைவடைந்து குளிரான தன்மை அடையுமாயின் அதனை நாங்கள் ஈர நழுவு வீதம் என அழைக்க முடியும். அப்ப இதுல படைமண்டலம் என்று உள்ள இடத்துல என்ன வரும் என்றால் ஒடுங்கல் மட்டம் என்று வரும். இதையும் அதே போல பாருங்க, இங்கேயும் ஒடுங்கல் மட்டம் என்று நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்ப இன்னும் நாங்கள் கிளியராக சொல்வதாக இருந்தால் இதுல பாருங்க, இப்ப இதனை நாங்கள் அழைப்போம் தரை மேற்பரப்பிலிருந்து மேலே செல்லுகின் செல்லும் போது வெப்பநிலை வந்து குறைவடைந்து ஆஹ் இப்ப ஜீரோ ஆகுது, வெப்பம் வந்து ஜீரோவாகி அந்த நீராவி என்ன செய்தென்றால் ஒடுங்கலுக்குள்ளாகுது. அப்ப இந்த இந்த மட்டத்தை தான் நாங்கள் சொல்லுவோம். இந்த பாருங்க, லெவல் ஆஃப் அதாவது ஒடுங்கல், அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா இந்த மட்டம் தான் வந்து ஒடுங்கல் மட்டம்னு சொல்லுவேன். அப்ப இதுல நாங்க என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற கைட்ல படைமண்டல எல்லை வரைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்ப அது வந்து பிழை. அப்ப இதுல இருந்து என்ன வரப்போகுது என்றால் ஒடுங்கல் மட்டம் வரையான தூரத்தை தான் நாங்க என்ன சொல்லுவோம் என்றால் ஆஹ் உலர்வெப்ப நழுவீதம் நாங்கள் அழைக்க முடியும். இதுல இதுல பாருங்க, இதுல இருந்து இது வரைக்கும் ஜீரோ பத்து பாகையிலிருந்து இதுல பாருங்க ஜீரோ பாகையாக வந்து குறையுது. அப்ப இந்த மட்டம் வரை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் ஒடுங்கல் உலர்வெப்ப நழுவு வீதம். இதுக்கு மேலே உள்ள பகுதியை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் ஈரவெப்ப நழுவு வீதம் என நாங்கள் அழைக்க முடியும். அதைத்தான் இந்த இமேஜ் வந்து எங்களை சொல்லுது பாருங்க, ரெட்டால மார்க் பண்ணப்பட்டிருக்கிற இந்த ஏரியா வந்து நாங்கள் எப்படி சொல்வோம் என்றால் உலர்வெப்ப நழுவு வீதம் நாங்கள் அழைக்க முடியும். அதுக்கு மேலே உள்ள இந்த நான் காட்டுகின்ற இதற்கு மேலே உள்ள பகுதியை நாங்கள் எவ்வாறு அழைப்போம் என்றால் ஈரவெப்ப நழுவு வீதம் என நாங்கள் அழைக்க முடியும்.